இந்த சாப்பிடுற விஷயத்துல உங்களை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு இருந்தீங்கன்னா, நான் சொல்ற இந்த மூணு சாப்பாட்டை இந்த வாழ்க்கையில உங்களால சாப்பிடவே முடியாது. அப்படிப்பட்ட சாப்பாடை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிற சாப்பாடு என்னதுன்னா சன் நாக்ஜி. அதாவது உயிரோட சமைச்சு உயிரோட சாப்பிடுற ஒரு ஆக்டோபஸோட டிஷ் தான் இந்த சன்னாக்ஜி. இந்த டிஷ் சவுத் கொரியால ரொம்ப ஃபேமஸான டிஷ். அதிகபட்சம் இது உயிரோட இருக்கணுமே சொல்லி அரைவேக்காட சமைச்சு அறக்க பறக்க சாப்பிடுறது இவங்களோட அழிச்சாட்டியமா இருக்கு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற சாப்பாடு என்னதுன்னா பலூட். அதாவது பதப்படுத்தப்பட்ட வாத்து முட்டை. ப்ரோ, பதப்படுத்தப்பட்ட முட்டை தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா இது அரைவேக்காட இருக்காது, அரை உயிரோட இருக்கும். நீங்க ஆசையில முட்டையை வாங்கி உடைச்சு பாத்தீங்கன்னா உள்ள அரைவாத்து குஞ்சு அழகா சிரிச்சிட்டு இருப்பான். சைனால ரொம்ப ஃபேமஸா இருக்கிற இந்த முட்டையை சைனீஸ் எல்லாம் அதிகமா வாங்கி சாப்பிடுறாங்க. இதுல அவங்க நிறைய புரோட்டீன் இருக்குன்னு நம்புறாங்க. என்னதான் புரோட்டீன் இருந்தாலும் இதை சாப்பிடும்போது கொஞ்சம் இல்ல, நிறையவே கப்படிக்கும். நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற சாப்பாடை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சாப்பாட்டுல வெஜ் ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல கிரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ, நமக்கு என்னைக்குமே நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோவை லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற சாப்பாடு என்னதுன்னா சர்ஸ்ட்ரோமிங். அதாவது கெட்டு போன ஒரு மீன் உணவு. இந்த டிஷ் வந்து ஸ்வீடன் நாட்டுல ரொம்ப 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 ஃபேமஸான டிஷ். என்ன ப்ரோ இது கெட்டு போனதுன்னு சொல்றீங்க, அதே நேரத்துல இது ஒரு சாப்பாடுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கெட்டு போனதுதான். ஆனா அதையும் சாப்பிட்டு இவங்க நிறைய சேலஞ்ச் வீடியோஸ் யூடியூப்ல அப்லோட் பண்றாங்க. இதனால அவங்களுக்கு எது வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எது வரல, வாந்தியை தவிர.